Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் இன்னைக்கு இருக்கிற கரண்ட் ட்ரெண்டிங்கில் சென்சிட்டிவான டாபிக் பற்றி பேச போகிறோம். அதற்காக நம்மிடம் இணைந்திருக்கிறார் வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான வேல்முருகன். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஜூட். ஃபைன்.
ஹேஷ்டேக் உங்களுக்கு தெரியும் இப்போ, அதாவது ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமார், இது எப்படி பார்க்குறீங்க? இது வந்து டிஎம்கேக்கு ஒரு பெரிய செட்பேக் ஆகுது இந்த லாக்அப் டெத்து.
இந்த டிஎம்கேக்கு செட்பேக்குன்றத விட இதை வந்துட்டு நம்ம சமூக ரீதியாக வந்துட்டு காவல்துறையினுடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக ஒரு விழிப்புத்தன்மை வந்து மக்களிடையே ஏற்பட ஏற்பட்டு அது பரப்பப்பட்டு நிச்சயமாக இந்த மாதிரியான காவல்துறை அடக்குமுறைகளை எதிர்த்து மக்கள் திரண்டெழக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கிறேன். ஏன்னா தொடர்ந்து பல்வேறு காலகட்டங்களில் வந்து காவல்துறையினாவே வந்து ஒரு அதிகார துஷ்பிரயோகம், அதிகார தொனியில வந்துட்டு மக்களை, சாமானிய மக்களை, அதாவது அடிப்படையில் சாமானிய மக்களுக்கு எதிராக காவல்துறையினுடைய செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து அது கடந்த கால அந்த கொலோனியல் மைண்ட் செட்லேயே இருந்து இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடு. அது வந்து சொல்லப்போனால் நம்மளுடைய மக்களை வந்து அது சராசரி சாமானிய மக்களாக எல்லா அதிகாரமும் பெற்ற மக்களாக பாவிக்காமல் அவர்களை வந்து ஏதோ ஒரு ஒரு ஜந்துக்கள் போல பாவிக்கிறதும், இல்லை அவர்களை வந்து நம்ம இங்கிலீஷில் சொல்லணும்னா they are not treated as citizens, they are treated as not as citizens. அவங்க வந்து குடி குடிமக்களாகவே கருதுறதில்லை. அது போன்ற ஒரு நிலைமையை வந்து அந்த கொலோனியல் காலத்திலிருந்தே வந் வரக்கூடிய அந்த மனநிலை அது இன்னமும் வந்து ஊடுருவி இருக்கிறது. அதை வந்து மாற்றப்பட வேண்டும்.
அந்த மனநிலை இன்னும் மாறலன்னு சொல்றீங்களா?
அதாவது மாறல, எஸ் மாறல. அது அதற்கு காரணம் வந்து அந்த எஸ் அந்த நம்மளுடைய சட்டங்களாக இருக்கட்டும், வந்து நம்ம அடிப்படையிலே மக்களை வந்து அந்த காலகட்டத்திலேருந்தே, அதாவது அந்த காலனி காலனித்துவத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா மக்களை வந்து சக மனிதனாக ட்ரீட் பண்ணல. அவங்க அவங்க வந்து ஒரு மக்களை வந்து அடிமைகளாகவும் அவர்களுக்கு சேவகம் செய்யக்கூடியவர்களாகவும் மக்கள் அன்றைய ஆட்சியாளர்கள் பார்த்தாங்க. அவர்களுக்கு வந்து காவல்துறை வந்து ஒரு ஏவலாளாக அந்த காலகட்டத்தில் இருந்தாங்க. அதே மனநிலை அன்னைக்கு அந்த ஏவலாளாக ஏவலாளாக இருந்தக்கூடிய காவல்துறை அன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த மக்களை அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி அடக்குமுறையோடு நடத்தப்பட்ட விஷயங்கள் தான் இருந்தது. அன்னைக்கு வந்து நமக்கு சுதந்திரமான ஒரு சுதந்திர உணர்வு கிடையாது. அதாவது சுதந்திர உணர்வு இன் the sense நம்ம சுதந்திரமா செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலை, அடிமைத்தனத்தில் இருந்தோம். அதே போன்ற ஒரு மனநிலையை இன்னைக்கும் மக்களிடையே காவல்துறை எதிர்பார்க்கிறது. அவர்கள் அப்படியே வந்துட்டு
இல்லை, இதில் வந்து காவல்துறையை நம்ம குற்றச்சாட்டு வைக்கிற அதே நேரத்தில் இது அந்த சொல்லப்படுகிற அந்த கோயிலுக்கு வந்த நிகிதா மேல வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டு வேற எங்க இருந்தோ செக்ரட்டேரியட்ல இருந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ட்ட இருந்து ஒரு கால் வந்தது, அதனால தான் இந்த ப்ரெஷர் அப்படின்றாங்க. இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணதுனால தானே இந்த பிரச்சனை வந்திருக்கு.
இல்லை, அதுதான் நான் சொல்றேன்.
ஆ
நீங்க ஆயிரம் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கட்டாங்க, சமூகத்துல வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு இந்த இன்ஃப்ளூயன்ஸ்ன்ற அந்த வார்த்தைக்கு உட்பட்டு தான் எல்லாரும் இருக்கிறாங்க.
ம் எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும்னு சொல்லிக்கிறது ஒரு இது.
அவருக்கு தெரியும் அப்படின்றதே வந்து அது வந்து தவிர்க்க முடியாத ஒரு செயலாகிவிட்டது, சொல்லாகிவிட்டது.
ம் ம்
அப்படி பார்க்கும்போது அப்போ இன்ஃப்ளூயன்ஸ் இப்போ இன்னைக்கு யார் வந்து நடு ரோட்டில் நிற்கிறது?
ம்
அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவங்க யாருன்னு வந்து நம்முடைய அந்த ஐந்து காவல், அதாவது ஸ்பெஷல் டீம், அதாவது காவல்துறையை சேர்ந்த அந்த காவலர்கள், அதாவது கடைமட்டத்தில் இருக்கக்கூடிய காவலர்கள் அவர்களுடைய எஜமானர்களுடைய ஏவலுக்காக கட்டுப்படப்பட்டவர்கள்.
அந்த ஸ்பெஷல் டீம் ம் ம் ம்
இன்றைய தினம் அவர்கள் தான் வந்துட்டு நேரடியாக வந்துட்டு அவர்கள் பாதிப்புன்னு சொல்ல முடியாது. அவர்கள் அவர்களுடைய அந்த அந்த ஏவலால் அவர்கள் விட்ட அந்த கட்டளைக்கு ஏற்ப செயல்பட்டு இன்னைக்கு வந்து இப்படி ஒரு துர்பாக்கியமான ஒரு சூழ்நிலையை சந்திச்சுட்டு இருக்கோம்.
ம்
இதன் விளைவாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு உயிர் போயிருக்கிறது.
ம்
சரியா? சமூகத்துல வந்து அதுதான் சொல்றேன், சட்டத்தின் முன்பு எல்லோரும் சரிசமமாக பாவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனல் ட்ரீம்.
ம்
நம்மளுடைய அடிப்படை கான்ஸ்டிடியூஷனல் ஈத்தாஸ் என்னன்னா, அனைத்து மக்களும் சரிசமமாக பாவிக்கப்பட வேண்டும் அப்படின்ற அந்த நிலையை நம்ம நோக்கி தான் நம்ம இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு.
ம்
அதை நோக்கி தான் நம்முடைய பயணமும் இருக்கிறது. தொடர்ந்து அப்படிதான் போயிட்டு இருக்கோம். ஆனா அங்கொன்றும் இங்கொன்றுமாக இந்த உயிர் இழப்புகள் இருக்கு இல்லையா, அது வந்து எப்பவுமே வந்து மக்களுக்கு வந்து ஒரு மிக மோசமான ஒரு நிகழ்வை உணர்த்தி கொண்டே இருக்கிறது.
அது இந்த ஆட்சின்னு மட்டும் சொல்ல முடியாது, எந்த ஒரு ஆட்சியாக இருந்தாலும்.
ஆமா, நிச்சயமா அது அதுதான். அதாவது இது வந்து ஆட்சி சார்ந்த நிகழ்ச்சி கிடையாது. இது இது வந்து ஆட்சியாளர்கள் எதோச்சதிகாரமாக செயல்படுகிறத நிறுத்த நிறுத்த வேண்டும் என்ற படிப்பினை தான் இந்த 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 குறிப்பிட்ட சம்பவத்தில் நம்ம எடுத்துக்கணும்.
ம்
நம்ம இந்த படிப்பினை அது அரசியலில் இருக்கக்கூடிய அல்லது ஆட்சியாளர்களுக்கு என்னைக்குமே வந்து இது வந்து ஒரு படிப்பினையான சம்பவம். இதை வந்து உணர்ந்து கொண்டு இன்னமும் வந்து இந்த போலீஸ் ரிஃபார்ம்ஸ் எல்லாம் வந்து இன்னும் வந்து சரியா செயல்படல.
ம்
பல்வேறு இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க காவல்துறை மீது வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டுகளை சரியான முறையில் அணுக, அன்லெஸ் நீங்க நீங்க வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஆட்களோ இல்லை சரியான ஒரு அலுவலர்களை அணுகக்கூடிய நிலையில எல்லாரும் இல்லை.
ம் ம்
சராசரி மனிதனுக்கு இன்னும் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த உரிமைகளை வந்து எடுத்து சொல்ற அளவுக்கு வந்து இன்னும் வந்து சரியான மனநிலையில அலுவலர்கள் இல்லை.
அது நீங்க எப்படி சொல்றீங்க சார்? ஒரு ஸ்டேஷனுக்கு போனா, ஒரு புகார் கொடுக்க போனா அங்க இன்னமும் வந்து ஒரு கேப் இருக்குன்றீங்களா?
இணக்கமான ஒரு அதாவது இணக்கமான உறவுன்றதை விட
இணக்கமான உறவுகள் இல்லை. இல்லை, இப்போ போலீஸ்கிட்ட இணக்கமான உறவு இருக்குன்னு அவசியம் இல்லை. ஆனால் அவர்கள் நடத்துகிற விதம், இதற்கு முன்னால் வந்த அதிகாரிகளும் இப்போ இருக்கிற அதிகாரிகளும் சொல்கிற ஒரே விஷயம், அவங்கள உட்கார வச்சுக்கிறது. அதுலேயே பாதி கேஸ் அவங்களுக்கு மனசளவில் திருப்தி அடைவாங்க.
எஸ், ஒரு பாதி கரெக்ட் கரெக்ட்.
இங்கே ஐயாவை பார்க்கறதுக்கே பல நாள் இருக்கணுமே.
இங்க வந்து அதுதான் அதுதான் பிரச்சனை. இங்க பாதிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு சாமானிய மனிதன் அவன் வந்து எப்படி வந்து காவல்துறையினால் நடத்தப்படுகின்றான்.
ம் ம்
அப்ப நீங்க பாத்தீங்கன்னா பெருவாரியான வழக்குகள்ல வந்துட்டு யாரு பாதிக்கப்படுறாங்கன்னா கடை சமூகத்தின் கடைக்கோடியில இருக்க மக்கள் தான் இந்த பெரிய பாதிப்புகளை சந்திக்கிறாங்க.
ம் ம்
அதாவது உயர்ந்த பதவியிலேயோ இல்ல உயர்ந்த சமூக அந்தஸ்துலேயோ இல்ல பணம் படைத்தவர்களோ இல்ல அது வந்து ஒரு ஜாதிய பின்பலமோ இல்ல அது மாதிரி பல்வேறு ஸ்கேல்ஸ் இங்க இருக்கு.
ம்
அந்த ஸ்கேல்ஸ் எல்லாம் இல்லாம கடைக்கோடியில ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவன் தானே மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுறான்.
ம் ம்
அந்த தனி மனித பாதிப்பு அதை கடைக்கோடியில இருக்கக்கூடிய மக்களும் அந்த ஈக்குவல் ஸ்டேட்டஸ்க்கு கொண்டு வரணுன்றத நம்முடைய அரசியலமைப்பினுடைய பெரும் கனவு.
ம்
அதை தான் வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வடிவமைத்த அந்த அரசியல்.
ஆனால் அது இன்னமும் கனவாக இருக்கிறதுன்னு சொல்றீங்களா?
இது போன்ற நிகழ்வுகள் அதை தானே நிரூபிக்கிறது.
ஆ
இது போன்ற நிகழ்வுகள் வந்து அதை தானே நிரூபிக்கிறது. அப்ப அந்த கனவை நோக்கி தான் நம்ம எல்லா இந்த அரசியல் கட்சிகளுமே பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன சொல்றாங்க, அரசியல் கட்சிகள் என்ன சொல்றாங்க, எல்லா அந்த சாமானிய மக்களுக்கு மக்களுக்கும் வந்து உரிமைகள் வழங்கப்பட வேண்டும், சட்ட ரீதியான அவர்களுடைய பயன்கள் பெறப்பட வேண்டும் என்றுதான் அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய ஒரு பொதுவான கனவு. என்ன பொதுவான கனவு அதுதானே, அது இங்க நடைபெற மாட்டுது.
ம் இப்போ டிஜிபி சங்கர் ஜிவால் வந்து அந்த ஸ்பெஷல் டீமை கம்ப்ளீட்டாக எடுத்து விட்டாங்க. ஏன்னா டிஎஸ்பி ஒரு ஸ்பெஷல் டீம் வச்சுருப்பாங்க, எஸ்பி ஒரு ஸ்பெஷல் டீம் வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த ஸ்பெஷல் டீம் ஸ்பெஷல் டீம் வேலை செய்கிறத விட ஸ்பெஷலான கவனிப்புகளில் தான் குறிப்பாக இருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ அந்த டீமை ஃபுல்லாக கலைச்சிட்டாரு.
அது வந்து இமீடியட்டா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நீ ஜெர்க் ரியாக்ஷன் தான் அதெல்லாம்.
ஆ
எஸ், ஸ்பெஷல் டீம்ஸ் வேணும்னா கண்டிப்பாக வே தேவைதான்.
ம்
அது வந்து நீங்கள் வந்து ஒரு அது வந்து ஒரு சட்ட முரணான விஷயம் கிடையாது. ஸ்பெஷல் டீம் அந்தந்த தேவைகளுக்கு ஏற்ப கான்ஸ்டியூட் பண்ண போகிறாங்க. ஒரு
இல்லை, இப்போ நீங்கள் ஸ்பெஷல் டீம் தேவையா தேவையில்லைன்னு சொல்கிறீங்களா?
அதுதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இந்த மாதிரி நீ ஜெர்க் வழக்கை பொறுத்து எஸ் அது தேவைதானே.
ஆ அந்தந்த வழக்கை பொறுத்து.
உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டீம், ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக குற்றம் நடைபெறுது, இல்லை கொலை குற்றம் நடைபெறுது, இல்லை வந்துட்டு இந்த ரவுடி வளரக்கூடிய அந்த ரவுடி கலாச்சாரம், இல்லை கட்ட பஞ்சாயத்துகள், இதெல்லாம் தவிர்க்க லாண்டர் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் செயல்படணும்.
ம் லாண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன்.
எல்லாத்தையும் நீங்கள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு ஆ
ஆனால் நீங்கள் இந்த அஜித்துக்கு வந்து ஒரு கான்ஸ்டபிளை விட்டு கூப்பிட்டாலே வந்துருவாரு. எதுக்காக இவருக்கு ஸ்பெஷல் டீம் அனுப்புகிற அளவுக்கு?
அதுதான் சொல்கிறேன். அது அது
ஐம்பது கோடி நூறு கோடி எடுத்தவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க. ஒரு ஒம்போதரை சவரன் அவர் தப்பு பண்ணாரு தப்பு பண்ணாதெல்லாம் வருஷம் ஸ்பெஷல் டீம் போய் அவங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது?
எக்ஸாக்ட்லி அதுதான் சொல்றேன்.
ம்
நீங்க அடிப்படையில இல்ல புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த காவலர்களுக்கு அந்த கட்டளை இட்டது யார்?
ம்
இந்த காவல் அந்த நிச்சயமா வந்துட்டு நீதிபதிகள் கூட இதை வந்துட்டு குறிப்பாக சொல்லியிருந்தாங்க. We can understand that ஒரு காவலாளர் வந்து காவலாளி வந்து எங்கேயோ போய் இது மாதிரி ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு தவறு இழைக்கிறார் என்றால் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, ஆனால் ஒரு ஒரு டீம் ஒரு டீம் இப்போ ஒரு குழு போய் செய்துன்னா நிச்சயமா அவர்களுக்கு வந்து மேலிடத்திலிருந்து உத்தரவு வராம இது போன்ற ஒரு நிகழ்வை நடத்தியிருக்க வாய்ப்பே கிடையாது.
ஒரு டீம் ஒரு குழு ம்
நிச்சயமா சொல்லலாம் இது போன்ற அப்ப எங்கே இருந்தோ வந்த ஒரு அழுத்தத்தின் காரணமா தான் இந்த காவல் அந்த குறிப்பிட்ட அந்த ஐந்து காவலாளர்கள் செயல்பட்டிருக்கிறாங்க.
ம்
ஸோ நம்மளோட விஷயம் என்னன்னா, இது போன்ற டைரக்ஷனை அவங்களுக்கு கொடுத்தது யார், அதுதான் ப்ரோவ் பண்ணும்.
ம் அதை தான் விசாரிக்கணும்.
இப்போ வந்து இதுல மிகப்பெரிய ம என்ன இருக்குன்னா, அந்த இந்த இந்த ஐந்து காவலாளர்கள் மட்டும்தான் முன்னி முன்னிலைப்படுத்தப்படுறாங்க அவர்கள் செய் ஆனா அதற்கு பின்புலமாக இருந்து செயல்பட்டது யார், அவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும்.
ம்
அந்த ஆஃப்டர் ஆல் வந்து நம்மளோட அந்த காவல்துறையினர் வந்து அந்த காவலர்கள் வந்து அது மாதிரி செயல்பட்டாங்கன்னா நிச்சயமா அவங்க தனிப்பட்ட முறையில் அதில் செய்திருப்பார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய சந்தேகம். அவர்கள் unless there is a command from higher higher up they அவங்க நிச்சயமா அது போன்ற ஒரு பண்ணியிருக்க மாட்டாங்க.
பண்ணியிருக்க மாட்டாங்க,
இவ்வளவு கொடுமையா தாக்கியிருக்கவும் மாட்டாங்க. அவர்களுக்கு என்ன ப்ரெஷர் கொடுக்கப்பட்டதோ, எந்த அழுத்தம் கொடுக்கப்பட்டதோ அதுக்கு காரணமானவர்கள் நிச்சயமாக கண்டுபிடிக்கப்பட வேண்டும்.
கண்டுபிடிக்கப்பட வேண்டும்.
அதுதான் வந்து இங்க பாயிண்ட். இந்த டேக் அவே is இந்த மாதிரியான செயல்கள் நிச்சயமா நேரடியாக அந்த ஐந்து காவலர்கள் ஈடுபட்டார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. ஆனா மறைமுகமாக இதற்கு பின்புலமாக இருந்து செயல்பட்டவர்கள்
ஆனால் நீதிமன்றம் வந்து சரமாரியான கேள்விகளை முன்வைத்திருக்காங்கல்ல.
அதுதான் தொடர்ந்து, அதாவது இந்த கடைக்கோடி மனிதனுடைய அடைக்கலமாக இருக்கக்கூடியதுதான் நீதிமன்றங்கள்.
நீதிமன்றம்
அப்பப்போ வந்து நீதிமன்றங்கள் இது மா இது போன்ற ஒரு செயல்பாடுகளால் தான் இன்னைக்கும் எடுக்கமோ எடுக்கிறனால தான் இன்னைக்கும் வந்து ஒரு கடைக்கோடி மனிதனுடைய நம்பிக்கையாக கடைசி அடைக்கலமாக நீதிமன்றங்கள் இருக்குது.
விஷயங்களை அந்த நிலைப்பாடை எடுக்கும் பொழுதுதான் நீதிமன்றம் இருக்கிறது.
அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு வந்து இந்த இந்த நிகழ்வு குறிப்பிட்ட நிகழ்வு பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லி ஒரு ரெண்டு ரெண்டு நாள் மூணு நாள் பேஜுக்கு அப்புறம் கடந்து போய்விடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும்.
ஒரு விஷயம். ஏன்னா இதற்கடுத்து வேற ஒரு செய்தி வந்தால் அதை நோக்கி போயிடுவோம், பேச மாட்டோம்.
செய்தி வந்து நம்மளுமே இதை பத்தி பேச மாட்டோம். அடுத்து ஒரு டூ த்ரீ டேஸ் கழிச்சு வேற ஒரு சப்ஜெக்டுக்கு போயிடுவோம். ஆனா இந்த நீதிமன்றத்தினுடைய தலையீட்டின் காரணமாக தான் இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்பட்டு இன்று சமூகத்தில் பல்வேறு தளங்கள்ல பல்வேறு நிலைகள்ல இதை பேச வேண்டியது இருக்கு. அதுல நிச்சயமாக நீதிமன்றங்களுக்கு நாம் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த சமூகத்தை காக்கக்கூடிய ஒரு பெரும் நிறுவனமாக நீதிமன்றங்கள் செயல்படு. அந்த நீதிமன்றங்களோட செயல்பாடு தான் தனி மனித உரிமைகளை காக்கிறதுல வந்து மிகப்பெரிய பங்களிப்பை இந்த அரசியலமைப்பினுடைய பெருங்கனவை வந்து இந்த நீதிமன்றங்கள் காப்பாத்திட்டு இருக்கு. நம்ம நம்ம பல்வேறு நிலைகள்ல வந்து நீதிமன்றங்கள் மீது பல குறைகளும் குற்றச்சாட்டுகளும் வைத்தால் கூட, விமர்சனங்கள் வந்தால் கூட, இந்த நீதிமன்றங்கள் தான் இந்த சமூகத்தை இன்று ஒன்றிணைக்கக்கூடிய ஆகப்பெரும் சக்தியாக இந்த நீதிமன்றங்கள் தான் இருக்கிறது.
விமர்சனங்கள் வந்தாலும் ஏக ஆ
ஆகவே அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு இதை பார்க்கிறோம். அதனால வந்து இது போன்ற நிகழ்வுகளுக்கு குறிப்பா இந்த ஐந்து காவலர்கள் மட்டும் பொறுப்பு அல்ல. இந்த ஐந்து காவலர்களுக்கு பின்புலமாக அவர்களுக்கு கட்டளையிட்டவர்கள் யார் என்ற அந்த தேடுதல் அந்த விசாரணைக்கு உட்பட்டு உட்பட்டு அந்த விசாரணையின் பின் அவர்கள் வந்து அடையாளப்படுத்தப்படும், அவர்களுக்கு உரிய தண்டனையும் வாங்கி தரப்பட வேண்டும். அதுதான் வந்து இந்த இந்த நிகழ்வின் மூலமாக மக்கள் அறிந்து கொள்ளக்கூடிய விஷயமாக நான் பார்க்கிறேன்.
இப்போ இதே நேரத்தில் ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் இதை வைத்து செய்யப்படும் அரசியல் எப்படி பார்க்குறீங்க?
அரசியல் வந்து இப்ப அரசியல்வாதிகள், எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து இது இது ஒவ்வொரு சூழ்நிலையிலும் கடந்த காலங்கள்லையும் இதே கட்சி ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருந்த போது எப்படி செயல்பட்டதோ அதே போன்றுதான் வந்து இப்போ இருக்கிற எதிர்கட்சிகள் வந்து செயல்படுறாங்க. இது வந்து ஆனா கன்சிஸ் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான், அரசியலுக்கு அப்பாற்பட்டு இது போன்ற நிகழ்வுகள் வந்து நடைபெறாமல் தடுக்கப்பட வேண்டும். அதை தான் வந்து நம்மளுடைய அனைத்து அரசியல் கட்சிகளும் எடுத்துக்கொள்ளக்கூடிய உறுதியாக இருக்கணும். அவர்கள் எங்க தவறு செய்யறாங்கன்னா இதெல்லாம் அதுதான் சொல்றேன். நீங்க இமீடியட்டா இந்த அஜித் ஒரு விஷயத்தை வந்து அந்த கடந்த காலங்களில் தூத்துக்குடியில நடைபெற்ற சம்பவம், பெனிக்ஸோட இறப்பா இருக்கட்டும், அதையெல்லாம் தந்தை மகன் இறப்பு, இதெல்லாம் வந்து நீ ஜெர்க் ரியாக்ஷன்ஸோட முடிந்து விடக்கூடாது.
பெனிக்ஸ் தந்தை மகன்
இன்னைக்கு என்ன நமக்கு என்ன பெரிய சங்கடமான விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகும் வந்து அதுல வந்து இன்னும் வந்து முழுமையா வந்து தீர்ப்பு வழங்கப்படவில்லை, விசாரித்து தீர்ப்பு வழங்கவில்லை. இதுதான் வந்து நமக்கு இருக்கக்கூடிய டேஞ்சர். ஸோ அந்த ஐந்தாண்டு கால ஒரு ஒரு வழக்கு எல்லாருமே பார்த்த ஒரு வழக்கு, அது வந்து அதற்கு காரணம் என்ன?
ம்
அப்ப அன்னைக்கு வந்து இதே போன்ற ஒரு கூக்குரலை தான் எதிர்கட்சிகள் எழுப்பப்பட்டது. ஆனாலும் even after five years of almost five years நினைக்கிறேன் நான், அந்த நிகழ்வு வந்து சற்றேறக்குறைய இதே ஜூன் மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல நடைபெற்றது.
ம் மோர் தென் ஃபைவ் இயர்ஸா? ம்
If I'm right, it is it was on June twenty three or twenty two of ninety twenty twenty.
yeah ம்
அப்ப இதுதான் வந்து நமக்கு ஒரு பெரிய இந்த சிஸ்டத்தில் மேல நமக்கு ஒரு அவநம்பிக்கை ஏற்படுத்து.
ம்
அப்ப ஒரு எஃபெக்டிவா வந்து அதை வந்துட்டு ஈஸியா அந்த நிகழ்வை வந்து இன்னொரு ஒரு ஆறு மாசத்துக்குள்ள முடிச்சிருக்கலாம், ஒன் இயர்ல கூட முடித்திருக்கக்கூடிய சா நிலையில வந்து இந்த ஐந்து வருட காத்திருப்பு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அது வந்து பல்வேறு காரணங்கள் சொல்லலாம்.
ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்.
ஆனாலுமே அதையெல்லாம் மீறி இந்த அரசாங்கம் வந்து அந்த அந்த நிகழ்வுக்கு வந்து இதுக்கு யார் பொறுப்பேற்றுக் கொள்வார்கள்?
ம்
அது ப்ராசிக்யூஷன் பொறுப்பே பொறுப்பேற்றுக் கொள்ளுமா இல்லை நீதித்துறையை பொறுப்பேற்றுக் கொள்ளுமா அப்படின்றதெல்லாம் மீறி முக்கியமாக வந்துட்டு இதில் ப்ராசிக்யூஷன் எங்கேயோ வந்து இதை சரியாக நடைபெறலையோ அப்படின்ற ஒரு சந்தேகம் மக்களுக்கு எழுகிறது. இதுதான் வந்து மக்களிடையே ஒரு அதிருப்தியையும் ஒரு அவநம்பிக்கையும் ஏற்படுத்துகிறது.
நான்
ஆகவே அரசியல் பார்க்கப்படாமல் இதில் எஸ் அரசியல்வாதிகள் எது எதிர்கட்சிகள் அதை தான் செய்வாங்க. அவர்களுக்கு எப்பப்பெல்லாம் எது ஆளுங்கட்சியின் மீது ஒரு
கடந்த முறை திமுக செய்த வேலையை இப்போ அதிமுக செய்கிறாங்க.
அதே தான் அதிமுக செய்யறாங்க. அதுதான் நான் சொல்றேன்.
ம்
நம்ம அது மாதிரி இல்லாம
நமக்கு என்னன்னா இந்த விஷயங்கள் தொடரக்கூடாது.
தொடரக்கூடாது ஒன்று.
அப்படியே எஸ் இந்த மாதிரியான சம்பவங்கள் சில சொல்லலாம். நேரடியாக இது அரசாங்கம் பொறுப்பா அப்படின்னா, நேரடியாக முதல்வர் பொறுப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா ஆம், நேரடியாக இதுக்கு முதல்வர் பொறுப்பாக்கப்பட முடியுமா அப்படின்னா நிச்சயமா வந்துட்டு இட்ஸ் இந்த ஒட்டுமொத்த இந்த தேசத்துலேயும் குறிப்பாக தமிழகம் அது போன்ற இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதல்வர் நேரடியாக அதில் பொறுப்பா, பட் ஒரு கல்ப ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, அக்கௌண்டபிலிட்டி இருக்கு.
நான் முதல்ல கேட்ட கேள்விக்கு தான் நான் இப்போ வரேன். ஆமாம்,
ஏன்னா அவர் தான் போலீஸ் அமைச்சராகவும் இருக்கிறாரு. டவுன் the line அந்த கடைநிலை காவலாளி என்டையர் ஸ்டேட் வந்து குறிப்பா போலீஸ் துறையும் அவர் தான் கையாளுறார்.
என்டையர் ஸ்டேட்டுக்கு அவர் தான்.
அப்படி இருக்கும்போது அந்த அவர்கள் வந்துட்டு அப்ப ஒரு அதாவது பொதுமக்கள் மத்தியில வந்து நமக்கு இது ஒரு மிகப்பெரிய அவதூறு ஏற்படுது, அதிருப்தி ஏற்படுது, நம்ம மீது வைக்கப்பட்ட ஒரு புகாரா பார்த்து இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறாமல் ஒரு சிஸ்டம் இவால்வ் பண்ணணும்.
ஓகே,
அதை இவால்வ் பண்றதுக்கு எஸ் அதனுடைய பொறுப்பு வந்து தமிழக முதல்வரை சாரும். அது வந்து நம்ம தட்டி கழிக்க முடியாது. ஏன்னா யாரோ எங்கேயோ ஒரு இடத்துல ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும்ல. அதை வந்து நீங்க ஈஸியா வந்து அந்த மாவட்ட எஸ்பி ஆகவோ இல்லை வந்துட்டு அது ஜோன் ஐஜி இல்லை டிஜிபின்லாம் கிடையாது. It is the responsibility and accountability of honourable chief minister to frame such a scheme. இது மாதிரியான கீழ்மட்டங்களை நடைபெறக்கூடிய இந்த தவறுகள், இந்த குற்றங்கள்லாம் தடுக்கப்பட வேண்டும் என்றுதான் அவர் உறுதி எடுத்திருக்கிறாரு. அதை தான் அவர் கடந்த முறையும் பேசினாங்க. கடந்த முறை இதே மாதிரி தூத்துக்குடியில் நடந்தப்ப இதே இதுதான் பேசினாங்க. ஸோ அது எங்கேயோ ஒரு தவறு நடை நடைபெறுகிறது என்பதை வந்து அது எப்படி கட்டுப்படுத்தப்பட வேண்டும், இது இந்த மாதிரியான நிகழ்வுகள் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அனைவருடைய நம்முடைய சராசரி மனிதனாக நம்முடைய விருப்பம் அது.
என்பது நம்மளுடைய விருப்பமா? ஓகே, உங்களோட அழகான ஆழ்மையான கருத்துக்களை பதிவு செஞ்சுருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக அஜித்குமார் அவர்களுக்கு நீதி கிடைக்கும். சும்மா சொல்கிற மாதிரி அந்த ஹேஷ்டேக்கோட கடந்து போயிடாமல் இதை தொடர்ச்சியாக அந்த வழக்கு வந்து நேர்முறையில் நேர்கோட்டில் நடைபெற்று இதற்கான நேர்கோட்டில் நடைபெறணும்.
எஸ், நேர்கோட்டில் நடைபெறணும். எஸ், அதுல வந்துட்டு நேர்கோட்டில் நான் என்னோட என்னைய பொறுத்த வரைக்கும் குறிப்பா இது வந்து அந்த காவலர்கள் மட்டுமே பொறுப்பு கிடையாது.
ம்,
இந்த அதாவது அடையாளப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஐந்து காவலர்கள் மட்டும் இதுக்கு பொறுப்பு கிடையாது. அதற்கு பின்புலமாக இருந்து செயல்பட்டவர்கள் வெளிக்கொணரப்பட வேண்டும், அவர்களும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும், அவர்களும் தண்டிக்கப்பட தண்டனை உள்ளாக்கப்பட வேண்டும்.
அது பட வேண்டும், தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும்.
அதுதான் வந்து இதுல முக்கியமா பார்க்கணும். அப்பதான் வந்து இந்த மாதிரியான காவலர்கள் அவர்கள் நீங்க ஒரு ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா என்ன ஒரு டெஃபினட்டா they are going to be convicted, of course trial இதெல்லாம் சப்ஜெக்ட் டு ட்ரையல் வந்து அவங்க வந்துட்டு ஒரு பெரிய தண்டனை எதிர்நோக்கி இருக்கிறாங்க. ஆனா அதோட முடிந்து முடிந்து விடக்கூடாது. இது இது வந்து அடுத்த நிலையிலும் வந்துட்டு இது வந்து ஒரு படிப்பினை.
ம்,
அதுதான் சொல்றேன், எல்லா லெச எல்லா நிகழ்வுகளிலும் வந்து நமக்கு ஒரு ஒரு வரலாறு வந்து ஒரு படிப்பினையை விட்டு செல்கிறது, ஒரு ப படிப்பினை விட்டு செல்கிறது.
ஒரு லெசனாக இருக்கணும் எல்லாருக்கும்.
அதை வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒவ்வொரு நிகழ்வுலையும் வந்து நம்ம அதை பாடமாக எடுத்துக்கொண்டு அடுத்த நிலையில இது கலை களையப்பட வேண்டும், இது ஒழிக்கப்பட வேண்டும் என்ற முயற்சி தான் அரசாங்கத்தினுடைய முயற்சியாக இருக்கணும்.
ஓகே, உங்களுடைய கருத்துக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.